ஓ கண்ணே கருப்பாயி, உன் கண்ண ரெண்டும் செவப்பாகி, வேகாத வெயிலில தலையில பானை வச்சு நீ போற இடம் சொல்லுதாயி. பானையில சோறெடுத்து பாதையில போற பொண்ணு, பானையில சோறெடுத்து பாதையில போற பொண்ணு, பக்கபலமாயி சிறுக்கார் பயந்து விடாதே, உன் அக்கம் பக்கம் ஆபத்தன்னு கலங்கி விடாதே. பக்கபலமாயி சிறுக்கார் பயந்து விடாதே, உன் அக்கம் பக்கம் ஆபத்தன்னு கலங்கி விடாதே.
பிரியமானவர்களே, சுருக்குப்பை என்ற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சுருக்குப்பை என்ற சொல்லின் பொருள் இக்கால தலைமுறையினருக்கு அது தெரிவதற்கு வாய்ப்பில்லை, சரிங்களா? அதை நினைப்பூட்டு வண்ணமாக தான் இன்னைக்கு திருவிழாக்கள், திருமண வீடுகள், அப்புறம் வந்து இந்த பரிசு பொருட்கள்லாம் கொடுக்கறது இப்படியா, அதெல்லாம் வந்து இந்த சுருக்கு பை வந்து நினைவூட்டும் வண்ணமாக இருக்குது. அக்கால பாட்டிகள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அந்த சுருக்கு பைய இடுப்புல வச்சுட்டு இருப்பாங்க இல்லையா? அப்போ அவங்கள்ட்ட வந்து அவங்களுக்கு தேவையான அந்த பொருட்கள் அந்த சுருக்கு பைக்குள்ள எப்பவுமே அதை வச்சுட்டு இருப்பாங்க. அதாவது தேவையான பொருளை அவங்க எடுத்துக்கொண்டு மீதியெல்லாம் வந்து மறுபடியும் அதை டைட்டா வச்சிருவாங்க. அந்த சுருக்கு பை எப்படி இருக்கும்னா, கொஞ்சம் அகலமா இருக்கும், மேற்பகுதி வந்து இறுக்கி கட்டி கொள்வது போல இருக்கும். ஒருத்தர் இவ்வாறாக சொல்லுவாங்க, அந்த சுருக்கு பைக்குள்ள இல்லாத பொருளே கிடையாது, இல்லாமை என்பதுதான் அதுல இல்லாம இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? அப்போ இந்த மாதிரி வந்து ஏன் அப்படி சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த காலத்துல ஏன் இந்த தலைப்பை வந்து இந்த நிகழ்ச்சிக்கு நாங்க வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னா, இந்திய பொருளாதாரத்துல, குடும்ப பொருளாதாரத்துல வந்து இல்லத்தரசிகள் எவ்வாறு இருக்கணும். அது வந்து சாமானிய குடும்பத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, அவங்க சந்திக்கக்கூடிய அந்த பொருளாதார பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணம் மனம் என்கிற அந்த சுருக்கு பைய அவங்க பயன்படுத்தாதுதான். எதை பார்த்தாலும் மனசு ஆசைப்படும். ஆனா மனசை நம்ம இறுக்கி கட்டிக்கும் போது எதுக்கு தேவை, எதுக்கு தேவையில்லை, அப்போ தேவையில்லை அப்படின்னு சொல்லி நம்ம உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல நம்ம மனதை செயல்படுத்தும் பொழுதுதான் பொருளாதாரத்துல ஒரு என்ன சொல்றது, பொருளாதாரத்துல ஒரு குறைவுகள் இல்லாத ஒரு சூழ்நிலை அது இருக்கும். அப்ப இது பொருளாதாரமான அந்த சூழ்நிலை சரி செய்ய வேண்டும், நம்ம குடும்ப வாழ்க்கை இனிமையாக செல்ல வேண்டும் என்று சொன்னா, அந்த பொருளாதாரத்திற்குள் இருக்கிற எல்லா சூழ்நிலைகள் என்ன, நம்ம எதை செஞ்சா இந்த பிரச்சனைகள் சரியாகும், எதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது, இல்லத்தரசிகளின் பொருளாதாரம் இதுல வந்து அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா, வறுமை எல்லாமே இருந்துச்சு. ஆனா, கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை அவங்க வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. சாமானிய ஒரு வாழ்க்கை தான். ஆனா அவங்களுக்கு வந்து எப்படி இருந்துச்சு? அவங்க கையில இருக்கிற அந்த வருமானத்துக்குள்ள அவங்க செலவுகள், அவங்களுடைய தேவைகள் எல்லாம் சந்திச்சு, கடன் இல்லாத ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை அவங்க வாழ்ந்து கொண்டு இருந்தாங்க. ஆனா இக்காலத்துல வந்து பொருளாதாரம் வந்து அதிகமான அளவுக்கு இருந்தாலும் கூட, ஒரு மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கை, தேவைகள் அதிகரிக்க அதிகரிக்க அதை ஈடு செய்யக்கூடிய காரணிகள், ஈடு செய்யக்கூடிய வழிமுறைகளை மாற்றி அமைச்சு கொண்டதுனால என்ன ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா, அவர்களுக்கு வந்து அந்த மகிழ்ச்சி என்பது இல்லாம போயிருச்சு. தன்னுடைய பொருளாதார சூழ்நிலையை சரி செய்யணுங்கிறதுக்காக என்ன பண்ணாங்க, நிறைய கடன்களை சிக்கி அந்த குடும்பங்கள் மகிழ்ச்சியற்ற குடும்பமாக, பாதிப்புக்குள்ளான ஒரு குடும்பமாக அது மாறிவிட்டது. குடும்பம்ங்கிற அந்த பொறுப்புகளை வந்து யாருக்கு அதிகமான பொறுப்பு, குடும்ப பொருளாதாரத்துல யார் முக்கிய பங்கு வகிக்கிறா முடிவெடுக்கிறதுல அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இருபாலருமே, அதாவது கணவனும் மனைவியுமே இதுக்கு முக்கிய காரணமா அது அமையிறாங்க. அவங்க 2 பேரோட அந்த முடிவுல தான் வந்து அந்த குடும்பம் வந்து ஒரு சரிசமமான ஒரு சூழ்நிலைக்கு அது நடத்தி செல்லப்படுகிறது. இதில் யார் ஒருவர் வேண்டாத எண்ணங்களுக்கு தங்களுடைய மேல் ஆதிக்கத்தை அவங்க காண்பிக்கிறாங்களோ அந்த குடும்பம் வந்து சில சிக்கல்களுக்கு அது உள்ளாகிறது. அதனால இப்போ குடும்ப பொருளாதாரம் நன்மையாக சரியாக செல்ல வேண்டுமானால் கணவனும் மனைவியுமே இதற்கு காரணமா அமையிறாங்க. இப்ப யார் இது தலைமை ஏற்று நடத்துறாங்க குடும்ப பொருளாதாரம் அப்படின்னு சொன்னா, இந்த தலைமை ஏற்கக்கூடிய பண்பு என்னன்னா, தனக்கு கீழே இருக்கிறவங்களை வந்து அடக்கி ஆள்றது இல்ல அவங்களை அடிமைப்படுத்துவது அப்படி என்பது பொருள் அல்ல. குடும்ப தலைவரோட பொறுப்பு என்னன்னு சொன்னா, பொறுப்போடு தனக்கு கீழே இருக்கிறவங்களை அனுசரிச்சு அவங்களுக்கு தேவைகளை சந்தித்து அதை செய்யக்கூடிய அந்த முழுமையான அர்ப்பணிப்புள்ள ஒரு பணிதான் குடும்ப தலைவன் அப்படிங்கிற அந்த பொறுப்பு. சரி, இப்போ நம்மளுடைய இந்திய சமுதாயத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஆண்களுடைய அந்த பணம் தான், அவங்களுடைய சம்பாத்தியம் தான் ஒரு குடும்பத்துக்கு ஆணி வேராக அது இருக்கிறது. இப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த கொண்டு வருகிற அந்த கணவருடைய பணத்தை சரியான முறையில கையாளக்கூடிய ஒரு முக்கிய பொறுப்பு யாருக்கு இருக்குதுன்னு சொன்னா, மனைவிக்கு தான் அந்த பொறுப்பு இருக்குது. அவங்க அதை கொண்டு வந்து தன்னுடைய குடும்பத்திற்கு தேவையான அவங்க கையில் இருக்க அந்த குடும்பத்திற்கு தேவையான பொறுப்புகளை குறைவின்றி அதை சரி செய்யக்கூடிய ஒரு பொறுப்புள்ள கடமை அந்த பெண்ணிற்கு இருக்குது. அந்த பெண் வந்து அந்த மேலாண்மையை சரியாக செய்யும் பொழுது அதுக்குள்ள அந்த குடும்பத்தோட தன்மைகள், அதனுடைய பொருளாதாரம் இன்னும் அதிகமாக உயர்வடையக்கூடியதா இருக்கு. சரி, நம்ம குடும்பத்தை பாதிக்கிற ஒரு சில சூழ்நிலைகள் என்ன, ஏன் இந்த பொருளாதாரம் பாதிக்கப்படுது அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, நம்மை விட பொருளாதாரத்தில் அதிகமா இருக்கிற குடும்பத்தோட அந்த பொருளாதார செலவீனங்கள், அவங்க அதற்காக பண்கிற ஒவ்வொரு காரியங்களையும் பார்த்து அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்முடைய பொருளாதாரத்தை அவங்க வந்து மாற்றிக்கொள்வது. இப்ப நமக்கு வருகிற வருமானம் குறைவாக இருக்கும். ஆனா நம்மை சார்ந்த மற்றவர்கள், மற்ற குடும்பத்துல வருமானம் அதிகமா இருக்கும்போது அதற்கு தகுந்தாற் போலதான் அவங்களுடைய செலவுகள், அவங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகள் இருக்கும். அதைய வந்து நம்ம பெரிதா எடுத்துக்கொண்டு நம்மளுடைய வருமானத்தை வந்து என்ன செய்யறது, அதற்கு மாறாக அவர்களுக்கு ஈக்குவலாக நம்ம செய்யணும்னு சொல்லி நிறைய கஷ்டங்கள்ல போய் நம்ம ஒண்ணு மாட்டிக்கொள்கிறோம். அடுத்தது எதிர்பாராத மருத்துவ செலவுகள், இதற்காக கூட நம்முடைய பொருளாதாரம் பாதிக்கிறது. இப்ப இப்படியெல்லாம் இருக்கிற சூழ்நிலையில என்னன்னா, முக்கியமான பொறுப்பு நம்ம வருகிற அந்த வருமானத்தோட அளவு என்ன என்று நம்ம உணர்ந்து கொள்ளணும். பெண்கள் வந்து தன்னை அண்டை அயலகத்தார் வீட்டுல இருக்கிற அந்த பொருள்கள், அவங்க வாங்கக்கூடிய ஒவ்வொரு இதையும் பார்த்த உடனே நமக்கு ஒரு ஆசை வந்துரும், நாம இது மாதிரி வாங்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனா உங்களுக்கு வரக்கூடிய அந்த ஆசைகளை உடனே நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறத தவிர்த்து அது சிறிது தள்ளி போடும் பொழுது, இப்ப நீங்க ஒருத்தர் சொல்றாங்க உங்க பக்கத்துல இது வாங்கியிருக்கேன் பார்த்தேன்னா நமக்கு இதை வாங்கணும், அப்ப வாங்கினே அந்த எண்ணம் பண்ணும் போது அதற்கு வேண்டி அந்த பணத்தை நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னா உடனே அதை ரெடி பண்ண ஆரம்பிச்சிடும். சில நேரம் நம்ம அப்படி வாங்குற அந்த பொருளோட தேவை வந்து வாங்கினதுக்கு அப்புறம் அது மேல இருக்கிற அந்த ஈடுபாடு குறைய ஆரம்பிச்சிடும். அவசரப்பட்டு நம்ம வாங்கிட்டோமோ, ஒருவேளை இன்னும் கொஞ்சம் காலதாமதமா நம்ம வாங்கியிருந்தோம்னு சொன்னா இன்னும் நல்ல பொருளா வாங்கிருக்கலாம், இல்ல குறைவான பணத்தை வந்து அதற்காக நம்ம செலவு செய்திருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணம் தோணும். அப்ப இப்படிப்பட்ட எண்ணங்கள் வரும் பொழுது அந்த ஆசைகளை உடனே நிறைவேற்றுவதற்கு பதிலாக ஒரு நாள் இந்த மாதிரி நீங்க தள்ளி போடும்போது அந்த பொருள் வாங்க வேண்டும் என்ற ஈடுபாடு குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஒரு பணங்கிறது வந்து ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில முக்கியமான ஒரு காரணியா இருக்குது. ஒரு பணம் இருக்கிற மனுஷன் தான் அவனோட அந்தஸ்து, அவங்களோட குடும்ப சூழ்நிலை, அவனுக்கு வந்து சுய கௌரவம், சுய மதிப்பு, இது எல்லாவற்றையும் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு தன்மையா இருக்குது. அப்ப அது இல்லாத குறைந்து போகும் பட்சத்தில் அந்த மனிதனை மதிக்கக்கூடிய இது எல்லாமே வந்து பாதிக்கப்படுகின்றன. அவங்களுடைய பொருளாதாரம், அவங்களுடைய சகல முறைகளுமே பாதிக்கப்படக்கூடியதா இருக்கு. இப்ப இப்படிப்பட்ட முக்கியமான காரணியாக அந்த பணத்தை நம்ம சரியான விதத்தில் நம்ம கையாளும் பொழுது அது நம்முடைய குடும்பத்திற்கு பேருதவியாக இருக்கும், நம்முடைய பொருளாதாரமும் நன்மையா இருக்கும். ஒவ்வொரு குடும்பத்தோட அந்த பொருளாதாரமும் சரியாக இருக்கும் பொழுது நம்முடைய சமுதாயம், நம்முடைய சமுதாயத்தோட பொருளாதாரம் எப்படி இருக்குமா, சரியான முறையில இருக்கும். அப்போ ஒரு குடும்பத்தோட முக்கிய காரணியா அந்த பொருளாதார அமைப்பு இருக்குது. இல்லத்தரசிகள் அதை தாங்க உணர்ந்து கொள்ளணும் இல்லையா? கணவர் வந்து வெளியே போய் சம்பாரிச்சுட்டு வந்து தருவாங்க. ஆனா அதைய சரியான முறையில கையாளும் பொழுது அந்த குடும்பத்திற்கு, அதை சார்ந்த நபர்களுக்கு அது எப்படி இருக்குமா, நன்மையான ஒன்றாக இருக்கு. அப்ப நம்ம வந்து எதையுமே யோசித்து தீர ஆராய்ந்து நமக்கு தேவையானது, இன்னொரு குடும்பத்தோட ஒரு சூழ்நிலை, அவங்களுடைய அந்த பொருளாதாரத்தோட அளவு, இதையெல்லாம் நம்ம அறியாம நம்மளுடைய பொருளாதாரத்தை வந்து அந்த செலவினத்தை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம வந்து நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னா, நம்ம அந்த பாதிப்புக்குள்ளாக நம்மையும் நம்ம குடும்பத்தையும் அதை கடந்து போறதுக்கு அது வழி நடத்தி விடும். இப்ப மருத்துவ செலவு, இந்த மாதிரி எதிர்பாராத மருத்துவ செலவு வந்துரும். இது அப்புறம் வந்து வேலை இல்லாத சூழ்நிலை, நிரந்தரமான ஒரு வேலை இல்லை. அப்ப அன்றன்றைக்கான அந்த வேலைகளை செய்து அந்த பணத்தை நம்ம கையில எடுப்போம் இல்லைங்களா? அப்ப அதற்கான தேவைகள் உணர்ந்து அதற்குரிய பணத்தை நம்ம வந்து எப்பவுமே கையிருப்புல நம்ம வச்சிருக்கணும். இப்ப மருத்துவ செலவுக்குள்ள கண்டிப்பா பணம் இருக்கணும். அப்படி இல்லாத நேரத்துல நம்ம என்ன செய்வோம்? அது வந்து முன்கூட்டியே தீர்மானிக்கக்கூடியது ஒன்றில்லை, எதிர்பாராத விதமாக வரக்கூடியது. இப்ப நம்ம அன்றாட அந்த பணிகள் செய்து ஒரு பொருள், அதாவது பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபர் என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த மாதிரி எதிர்பாராத செலவுகளுக்காக எப்பொழுதுமே ஒரு பகுதி பணத்தை தங்களுடைய இல்லத்துல தங்களுடைய கையிருப்பாக அதை அவங்க வச்சுட்டே இருக்கணும். அப்படி வச்சுட்டு இருக்கும் பொழுது அவர்கள் வந்து தேவையில்லாத கடன்களுக்குள் செல்லாதபடி அது வந்து பாதுகாக்கும். அடுத்தது தன்னுடைய சுய கௌரவத்திற்காக என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, சில குடும்பத்துல வந்து அந்த பொருளாதார தன்மை என்ன அப்படின்னு தெரிஞ்சாலும் கூட தங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றி கொள்ளும்படியாக அதிகப்படியான செலவுகள் அவங்க செய்யறாங்க. தன்னை வந்து மற்றவர்கள் அதிகமா உயர் மதிப்போடு நினைக்கணும், அந்த பொருளாதார சூழ்நிலையை உயர்வாக காமிச்சு கொள்ளணும் அப்படி என்று அவங்க செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அவங்க செய்யக்கூடிய ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, அந்த வீட்டுக்கு வருகிற அந்த நபர்களுக்கு அதிகப்படியான செலவு செய்வது. அடுத்தது கடன் வாங்கி கடன் கொடுப்பது. அப்ப வாங்கி கொடுத்தவங்க அந்த பணத்தை கொடுக்கலைன்னா இவர்கள் தான் வந்து அந்த பொறுப்பு இல்லையா, அந்த கடன் அடைக்கக்கூடிய பொறுப்பாயிரும். அப்ப இந்த கடனை அடைக்க இன்னொரு கடன் வாங்கி அதை சரி செய்வாங்க. இப்படியாக தங்களுடைய பொருளாதார சூழ்நிலையை அவங்க வந்து கீழ்நோக்கி தள்ளக்கூடிய காரணிகளா இது அமைந்து கொண்டிருக்கிறது. தேவையில்லாத முதலீடு, மற்றவர்களுடைய அந்த முதலீட்டு பழக்கத்தை தாங்களும் கையாளும் பொழுது, தங்களுக்கு தெரியாத ஒன்றை தங்களுடைய வாழ்க்கையிலே அந்த பணத்தை கொண்டு செய்யும் பொழுது அதுலயும் போய் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அந்த பணத்துல அந்த சூழ்நிலையை வந்து மீள முடியாத அளவுக்கு அவங்க மாறி போயிடுறாங்க. இப்போ குடும்பத்தை நடத்தக்கூடிய பெண்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, எல்லாவற்றையும் ஒரு நிமிஷம் நிதானித்து ஆராய்வேன். இது நம்ம குடும்பத்திற்கு தேவையா? இது செய்யறதுனால என்ன ஆகுது? அதாவது என்றோ ஒரு நாள் வருகிற லாபத்திற்காக இன்று நம்முடைய கையில இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து முதலீடு செஞ்சீங்கன்னு சொன்னா, அனுதினமும் அந்த குடும்பத்தை எப்படி வழி நடத்துவது, குடும்பத்தோட தேவைகளை எப்படி சந்திப்பது, இதையே நீங்க உணரணும். நிறைய நேரம் அந்த முதலீடு வாங்கி கொள்கிறவர்கள் சொல்லுவாங்க, இந்த மாதிரி இந்த திட்டங்களை நீங்க சேர்ந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு இவ்வளவு வருஷத்துல இவ்வளோ பயன்கள் உங்கள் குடும்பத்திற்கு வரும்னு சொல்லுவாங்க. அவர்கள் சொல்கிற அந்த வார்த்தைகள்லாம் நிதானித்து நீங்க ஆராய்ந்து, இதுல சேர்ந்த இவங்க சொல்கிறது போல இருந்தா இது என் குடும்பத்தோட அனுதின தேவைகளுக்கு அது பாதிக்குமா, பாதிப்பு ஏற்படாதா, அதை உணர்ந்து கொண்டவர்களாக சகலத்தை நீங்க ஆராய்ந்துதான் அந்த முதலீடுகளை நீங்க வந்து செய்யணும். அப்படி செய்யும் பொழுது நீங்கள் உங்கள் கொண்டு வருகிற அந்த பணத்தை இந்த கணவருடைய பணத்தை நீங்க என்ன செய்றீங்க? சரியான விதத்துல கையாளுவதே நீங்கள் அவருக்கு உறுதுணையாக இருப்பது என்று அர்த்தம். சரிங்களா? நம்ம ஒருவேளை அவங்களுக்கு துணையாக வேலைக்கு போய் நம்ம செய்யலினாலும் அவர்கள் கொண்டு வர பணத்தை இந்த மாதிரி நடைமுறையில சிக்கனத்தோடு நம்ம பயன்படுத்தும் பொழுது தேவையற்ற எண்ணங்கள், ஆசைகளுக்கு அதை ஈடாக்காம இருக்கிறதே நாம அவங்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய அது ஒரு உதவியாக இருக்குது. சரி, இந்த மாதிரி காரணியில நம்ம சிக்கி கொள்றோம். இதெல்லாம் நம்ம யோசிக்காம நம்ம குடும்ப வாழ்க்கையில இத்தனை விதமான சூழ்நிலைகளை நம்முடைய ஏதாவது ஒரு விதத்துல நம்முடைய குடும்பம் பாதிக்கப்படுகிறது என்று நீங்க வச்சுக்கொள்ளுங்க. இதை மீட்டுக் கொள்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இப்ப மீட்டுக் கொள்வதற்கு என்ன செய்யணும்னா, சில நேரம் நம்ம நினைப்போம், இருக்கிறப்ப இப்படியெல்லாம் என் சூழ்நிலை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே செயல்படாம அப்படியே அமைதியா இருப்போம். அது என்னன்னு சொன்னா இன்னும் நம்ம குடும்பத்தை இன்னும் பின்னாடி கொண்டு போகக்கூடிய ஒரு மெத்தன சூழ்நிலையை அது உருவாக்கி கொண்டிருக்கு. எதுவுமே செய்யாத ஒரு சூழ்நிலையை விட ஏதாவது செய்ய ஒரு அடி எடுத்து வைப்பதே மேலானது. அதற்கு வந்து நம்மளுடைய மனநிலை வந்து எதிர் மனநிலை, அதாவது எதிர்போக்கு, நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு எதிராக இந்த பிரச்சனைகளை இப்படியே என் குடும்பம் போயிருன்னு சொல்லாம நான் ஏதாவது ஒண்ணு செய்து மறுபடியும் நான் சரி செய்வேன்னு சொல்ற அந்த மனநிலையில ஒரு துணிவுடன் அதை செயல்பட முன்னோக்கி வைக்க வேண்டும். அப்படி வைக்கும் பொழுதுதான் நீங்க வந்து என்ன செய்வீங்க, பழைய சூழ்நிலைகளையே பார்த்து நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம எழுந்திருக்க முடியாது. உங்க மனசுக்குள்ள நீங்களே ஒரு தீர்மானம், நான் செய்வேன், இதனால மறுபடியும் அது சரியாகும், இதுக்கு என்னென்ன முயற்சிகள் என்னென்ன ஆலோசனைகள்லாம் இருக்குதோ அதை சொல்லும் பொழுது சரி நான் செஞ்சு பாக்குறேன் அப்படின்னு சொல்லி அதை செய்யணும். இல்ல சில பெண்கள் என்ன அப்படின்னா அந்த பிரச்சனைகள்ல மாட்டிக்கொள்ளும் போது எதிர்பாராத சூழ்நிலைகள் அந்த குடும்பம் கடந்து செல்லும் பொழுது தங்களே அறியாத ஒரு மனப்போக்கு, இனி அவ்வளவுதான் அப்படின்னு இடிஞ்சு போய் அந்த மனநிலை இருக்கும். ஆனா சில பெண்கள் என்ற எப்படின்னா துணிவுடன் அதை எதிர்கொண்டு சரி அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு துணிச்சலோட அந்த சூழ்நிலைகளை அந்த பிரச்சனைகளை அவங்க எதிர்கொண்டு தைரியமாக அதை வந்து அவங்களுக்கு சாதகமாக அதை மாற்றிக்கொள்கிறாங்க. அப்போ எதுவுமே செய்யாத ஒரு சூழ்நிலை அமர்ந்திருப்பதை விட துணிவுடன் அந்த பிரச்சனையை எதிர்கொள்வது சில நேரம் நம்முடைய உயிரையும் காப்பாற்றக்கூடியதாக இருக்கிறது. ஒரு அரசன் டெய்லியும் என்ன செய்வாங்க, அந்த ஜன்னலை திறந்து சூரிய ஒளி கதிர்களை பார்ப்பது அவருடைய அன்றாட வழக்கம். அவங்க வந்து அப்படி ஒரு நாள் அவங்க அந்த ஜன்னலை திறந்து அந்த ஒளிக்கதிர்களை பார்க்க அவர்கள் பார்க்கும் பொழுது ஒரு யாசகம் எடுக்கக்கூடிய ஒரு நபரோட முகத்தை அவர் பார்க்கிறாரு. அவருக்கு பார்த்த உடனேயே ஒரு பயங்கர ஒரு கோபம், ஐயோ காலையில இந்த மனுஷனுடைய முகத்துல நானு விழித்துட்டேனே அப்படின்னு சொல்லி ஒரு கோபத்துல அந்த ஜன்னலை வேகமா சாத்திட்டு இப்படி திரும்பினோன்னா செவருல போய் அவங்க தலை இடிச்சுக்கிறாங்க. அதனால ஒரு காயம் ஏற்பட்டு ரத்தம் வழிகிறது. ராஜாவுக்கு பயங்கர கோபம், இந்த மனுஷனுடைய முகத்துல விழிச்சதுனாலதான் இன்னைக்கு நமக்கு இப்படி எல்லாம் ஆகுதுன்னு ஒரு கோபம் வந்தோன்னே உடனே அரசவையை கூட்டினாங்க. அந்த மனிதனுக்கு தண்டனை வழங்குங்க, தூக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல எல்லா தீர்மானங்களையும் எடுத்தாங்க. அந்த மனுஷனையும் கூட்டிட்டு வந்து நிக்க வச்சாங்க. ராஜா சொன்ன தீர்ப்பை கேட்டானா அந்த யாசகம் எடுக்கக்கூடிய அவர் என்ன செஞ்சாங்க, உடனே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாரும் அவையே வந்து வியப்போடு ஒரு அச்சத்தோடு பார்த்து கொண்டு இருக்கிறது, இந்த மனுஷன் இப்படி சிரிக்கிறானே அப்படின்னு சொல்லி. அப்ப ராஜாவுக்கு கோவம் ஒரு பக்கம், ஏன் சிரிக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஒண்ணும் இல்ல, நீங்க வந்து என்னுடைய முகத்தை நீங்க பார்த்ததுனால உங்களுக்கு சின்னதா ஒரு காயம் ஒண்ணுதான் பட்டுச்சு. ஆனா நான் உங்க முகத்துல விழிச்சதுனால இப்ப நான் என் உயிர் போறக்கூடிய சூழ்நிலை எனக்கு வந்துருச்சு, அதை நினைச்சேன் நான் சிரிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த மனிதன் சொன்னானா. அப்பதான் ராஜா வந்து அந்த சூழ்நிலையே அவன் சொன்ன அந்த வார்த்தையின் அர்த்தத்தை உணர்ந்து கொண்டவராக தலை கவிழ்ந்தாராம். இதை உணர்ந்து கொண்டு அவர் ராஜா மனம் திரும்பி அதுக்கு சொன்ன அந்த தண்டனையை என்ன செஞ்சாங்க, ராஜா ரத்து பண்ணினாராம். அப்ப துணிச்சலோடு அந்த மனிதன் சொன்ன அந்த வார்த்தை தன்னுடைய உயிரை அதை காப்பாற்றக்கூடியதாக இருந்துச்சு. சரிங்களா? இப்ப நம்ம பாதகமான சூழ்நிலை துணிச்சலோடு நீங்க செய்கிற ஒரு செயல் என்ன ஆகுதுன்னு சொன்னா நம்முடைய உயிரை காப்பாற்றுகிறது. நம்முடைய எதிர்கொள்கிற அந்த கடினமான அந்த பாதையை ஒரு நிமிடம் அதை கடந்து புதிய ஒரு பாதையில நம்ம பயணிக்கும்படியா அது அமைஞ்சிருது. அதனால துணிச்சல், துணிவு என்பது ஒவ்வொருவருக்கும் இன்றி அமையாத ஒரு ஒன்றாக அது காணப்படுகிறது. இப்ப துணிச்சலோட நீங்க என்ன செய்யணும்னா, உங்களுடைய செயல்கள் இது வரைக்கும் பாதகமான என் குடும்ப சூழ்நிலை இருக்கு, அதை சரி பண்றதுக்கு நான் அதற்கு வேண்டிய காரணங்கள், உபாயங்களை நான் வந்து கண்டுபிடிச்சு அதை என்னுடைய குடும்ப வாழ்க்கையில அதை நான் கொண்டு வருவேன்னு சொல்லி நீங்க செய்யும் பொழுது அது வந்து உங்க குடும்பத்திற்கு ஒரு நன்மையாக அமையும். இப்ப சகோதரி நாகரத்னம் அவங்க வந்து தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில இப்படியாக அவங்க ஒரு சூழ்நிலையை கடந்து சென்றாங்க. அவங்களுடைய கணவருக்கு உடல்நிலை சரியில்லாத ஒரு சூழ்நிலை, வேலையை விட்டு நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இனி அந்த குடும்பத்தை என்ன செய்யணும், இவர்களும் வேலைக்கு போக முடியல, தன்னுடைய பிள்ளையை இது கவனிக்கணும், காலையில போனா இரவு வரணும். இப்ப இந்த சூழ்நிலையில தன்னுடைய கணவருக்கு ஒரு உடனடியாக ஒரு ஆபரேஷன் ஒண்ணு செய்யணும். ஆனா அவங்க வந்து பெண்களோட இயல்பு என்னன்னு சொன்னா, ஒரு பிரச்சனையை உடனே சொல்லும் பொழுதே பதறி அவங்க வந்து செயலிழந்து போயிருவாங்க இல்லையா? அந்த பதட்டத்துல அவங்களுக்கு என்ன செய்யணுன்றத அவங்கள சரி பண்றதே ஒரு வேலையா இருக்கும். ஆனா இவங்க வந்து ஒரு துணிச்சலுடைய ஒரு பெண்ணாக அவங்களுடைய அந்த மனப்பான்மை எப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தன்னுடைய சூழ்நிலைகள் எதிர்மறையானதை சந்திக்கும் பொழுது அவங்க மனசுல உருவாக்கக்கூடிய ஒரு காரியம், சரி அடுத்து என்ன செய்யணும், இப்ப ஒரு பிரச்சனையை நான் பார்த்துட்டேன், இந்த பிரச்சனைக்கு நான் என்ன செய்யணும், அடுத்து நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதா அவங்களுடைய எப்பவுமே அந்த எண்ணமா இருந்துச்சு.
அடுத்து என்ன செய்யணும் அப்படிதான். அப்ப இந்த அடுத்து என்ன செய்யணுங்கிறதப்போ அவர்கள் தான் முடிவெடுக்கக்கூடிய தருணம். அவங்க ஆபரேஷன் பண்ணணுமா வேண்டாமான்னு அவங்க உடனே அந்த முடிவு சொல்லணும். இவங்க எல்லாருக்கிட்டும் குடும்ப நபர்கள் எல்லார்கிட்டும் கேட்க முடியாத அது, அதாவது இக்கட்டான ஒரு தருணம். உடனே ஒரு முடிவு, சரி நீங்க பண்ணுங்க நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனையை அவர்கள் உடனே ஒரு முடிவு எடுத்து அதையெல்லாம் அந்த கணவருக்காக அவங்க செயல்பட ஆரம்பிச்சாங்க. அந்த அவருக்கும் எல்லா விதத்திலும் அது சரியாக அமைந்தது. துணிச்சலோடு எல்லாவற்றையும் அவங்க சரி பண்ணாங்க. அப்ப இதுல நம்ம சொல்லக்கூடிய ஒரு காரியம் என்னன்னா, தன்னுடைய குடும்பத்திற்காக அவங்க முடிவெடுக்கும் போது அடுத்து என்ன செய்யணும், பிரச்சனைகளை சந்திக்கும் போது இடிஞ்சு போய் உட்காரவே இல்லை. அவங்க மத்தவங்கள்ட்ட போய் ஐடியா கேட்டுட்டு ஒவ்வொருத்தர்ட்டையா கேட்கல, இனி சரி நான் அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த மனப்போக்கோடு அவங்க அந்த பிரச்சனையை கையாண்ட பொழுது அதற்கான தீர்வுகள் சீக்கிரமாக அவங்களுடைய வாழ்க்கையில அது கிடைச்சது. முன்னர் அவங்க பணி செய்த அந்த அனுபவத்திலிருந்து தான் சொந்தமாக ஒரு கம்பெனி ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. அதற்கு வந்து இன்று அவர்கள் முதலாளியாக அவங்க இருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க வந்து பெரிய அநேக இடங்களுக்கு அவங்கள ஆர்டர் எடுத்து அந்த நிறுவனங்கள் வந்து இன்று அவங்களுடைய சாதனைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது. நிறைய கல்வி நிறுவனங்கள், இந்த மாதிரி கோயில்கள், பெரிய பெரிய இதுல வந்து அவங்க அந்த பாத்திரங்கள் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா சமையலுக்கு, அப்ப அந்த மாதிரி அந்த பாத்திரங்கள் செய்யக்கூடிய ஒரு நிறுவனத்தை அவங்க தொடங்கி முன்னர் பெற்ற அனுபவங்கள், தான் வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் தன் மனைவிக்கு அவர்கள் கொடுத்த, அவங்களோட கணவர் கொடுத்த அந்த ஊக்கம், ஒத்துழைப்பு, இதெல்லாம் அவங்க என்ன பண்ணுச்சுன்னா ஒரு சாதனை படைக்கக்கூடிய ஒரு பெண்ணாக தன்னுடைய இடிந்து போன பொருளாதாரத்தை சரி பண்ணுவதற்கு ஒரு தருணமா அவங்க அதை அமைச்சுக்கிட்டாங்க. அநேக குடும்பங்களை நம்ம பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னா, கணவர்மார்கள் அதாவது எதையுமே செய்ய இயலாத போகிற ஒரு சூழ்நிலை கடந்து வரும் பொழுது சில ஆண்களுடைய மனப்போக்கு எப்படி இருக்குன்னா, அவங்களும் செய்ய மாட்டாங்க, செய்யறவங்களையும் அவங்க விட மாட்டாங்க. தன்னுடைய கீழே ஏதாவது அவங்க இருக்கணும்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. தன்னால இப்ப தன்னுடைய குடும்ப பொருளாதாரத்தை அவங்களால சரி பண்ண முடியல, உண்மைதான். ஆனா அந்த இடத்துல தன் மனைவி வந்து அந்த பொறுப்பை அவங்க செய்யறேன்னு சொல்லி எழுந்திருக்கும் பொழுது அதற்கு ஆதரவு கொடுத்து நீ செய்யின்னு சொல்லி அந்த ஊக்கப்படுத்தாம என்ன பண்ணுவாங்க, அதை மட்டுப்படுத்தி அவங்க செய்ய விடாம அது செய்வாங்க. ஆனா இவங்களுடைய கணவர் வந்து தன்னால முடியல, தன் மனைவி சரி பண்ண முயலுகிறாள் என்று அவர் அறிந்து கொண்ட போது அதற்கு என்னெல்லாம் தன் மனைவிக்கு ஒரு துணையாக இருக்க வேண்டுமோ, வார்த்தைகளால செயல்களால எல்லா விதத்திலையும் அவங்க வந்து துணை நின்று அதை செஞ்சாங்க. அப்ப அந்த அவங்களுடைய அந்த துணை, அந்த ஊக்கம், அவங்களுடைய நேர்மறையான இந்த எண்ணங்கள், அடுத்து என்ன செய்யணும்னு அந்த பிரச்சனையை கையாளக்கூடிய அந்த தன்மை, அதெல்லாம் வந்து இன்னைக்கும் அவர் வந்து அவங்க மனைவிக்காக கூட அவங்க எங்க போனாலும் அவங்க கூட இருந்து அதை எல்லாவற்றையும் செய்யக்கூடியவங்களா இருக்கிறாரு. அப்ப இதெல்லாம் சேர்ந்து அந்த பெண்ணை என்ன செஞ்சது, தன்னுடைய குடும்ப பொருளாதாரத்தை சரி பண்ணுவதற்கு அது காரணமா இருந்துச்சு. தேவையான சூழ்நிலைகளை என்னென்னலாம் தன் குடும்பத்திற்காக கரெக்டா செய்யணுங்கிற அந்த குறிக்கோளை அவங்க உணர்ந்து கொண்டதுனால இன்னைக்கு வந்து அந்த குடும்பம் சக பொருளாதாரத்துல ஒரு சிறந்த ஒரு குடும்பமா அமைஞ்சிருக்கு. சரி, இந்த நிகழ்ச்சியில இன்று நம்ம பார்த்த ஒரு சூழ்நிலைன்னா, எதிர்பாராத இந்த சிக்கல்களை மாட்டிக்கொள்ளும் பொழுது துணிவு, அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள துணிவு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அந்த துணிவுக்கு எடுத்துக்காட்டாக சகோதரி நாகரத்னம் அவங்க எப்படி தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில் அதை செயல்படுத்தினாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். மீண்டும் இன்னொரு சுருக்குப்பை என்ற நிகழ்ச்சியில இன்னும் வித்தியாசமான நபர்கள், வித்தியாசமான அவங்களுடைய அணுகுமுறைகள், இது எல்லாவற்றையும் நம்ம சந்திப்போம் என்று கூறி உங்களிடம் இருந்து நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.